ட்ரை ஐஸ் அப்படின்னு அர்த்தம் தெரியுங்களா? ட்ரை ஐஸ்னால் ஐஸ்கிரீம் இருக்குல்லங்க, அது கரையாமல் பாதுகாக்கும். தெரியுமா? நிறைய பேர்த்துக்கு தெரியாது. கடையில் பார்த்தீங்கன்னா, ஐஸ்கிரீம் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாகவே கரண்ட் ஆஃப் ஷட் டவுன் பண்ணியிருப்பாங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் டவுட்டாக இருக்குது. அப்படி அந்த ஃப்ரிட்ஜு தாங்குமா? ஃப்ரிட்ஜு அவ்வளோ கூலிங் தாங்குமா? அப்படிலாம் தாங்காது. அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் கரண்ட் ஆஃப் பண்ணவே உள்ளே கரைஞ்சிரும். பெரிய ஃபேக்ட்ரியில் போயிட்டு, அங்கே ஃபேக்ட்ரி அருண் ஐஸ்கிரீம் ஃபேக்ட்ரியில் போயிட்டு, இல்லைன்னா பெரிய ஒரு டெப்போ இருந்ததுன்னா அங்கே போயிட்டு விலைக்கு வாங்கிட்டு வருவாங்க. ஒன்றா விலைக்கு இல்லைன்னா கம்பெனிக்காரர் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, விலைக்கு விலைக்கு தான் கொடுப்பாங்க. ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டு ட்ரை ஐஸு, ஐஸ் கிடையாது, ட்ரை ஐஸு, அதை கொண்டு போய் நீங்கள் தண்ணிக்குள்ள போட்டிங்கன்னா அப்படியே மொட்டில் விடு, அதாவது வந்து புகையாக வரும், அப்படி கொதிக்கி அதை கொண்டு வந்து இந்த ஐஸு பாக்ஸ் மேலே அப்படி போட்டு விட்ருவாங்க. ஐம்பது ரூபாய்க்கு நூறுரூவாய்க்கு வேண்டி போட்டு அப்புறம் ஃப்ரிட்ஜை மூடுவாங்க. அப்போ தான் இந்த எட்டு மணி நேரம் ஒம்பது மணி நேரம் ஒரு நேரம் வரைக்கும் தாங்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. ஒன்று பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தீங்க, கல்யாணத்துக்கு வாங்கிட்டு வந்தீங்கன்னா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் தாங்கு. நீங்கள் ட்ரை ஐஸ் போட்டு வாங்கிட்டு வரணும். கடைக்காரர்கிட்ட கேட்கணும், கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அதுக்கு தனியாக அமௌண்ட்டும் கூட வாங்கிக்குவாங்க. இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா பெரிய ஃபேக்ட்ரி இருந்தால் அங்கே போய் வாங்கி சொல்லுவாங்க. தெரியாது தெரிஞ்சுக்கங்க, நிறைய பேருக்கு தெரியாது. ஐஸ்கிரீம் கரையாமல் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் கூட பாதுகாக்கலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாமல் குறைஞ்ச அளவு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் பாதுகாக்கலாம்.